மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய வளர்ந்து வரும் காலகட்டத்தில் நம்மளுடைய உணவுப் பொருட்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 50% வந்து கலப்படமாக தான் நம்மளுடைய கைக்கு வந்து சேருது. அதைத்தான் வந்து நம்ம உணவுப் பொருட்களாக வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோங்க. எந்த ஒரு உணவுப் பொருட்களை எடுத்துக்கிட்டிங்கனாலும் ஒரு விவசாயிகளிடமிருந்து உற்பத்தி பண்ணி வரும்போது நல்ல ஆர்கானிக் முறையில் தான் வரும். ஆனால் வந்து இடையில வந்து நம்ம கைக்கு வந்து சேருது பார்த்தீங்களா, அந்த எடப்பட்ட இடத்துல தான் வந்து ஒரு கலப்படமாகவே வந்து மாற ஆரம்பிக்குது. நீங்கள் எக்ஸாம்பிள் நிறைய எடுத்துக்காங்க. பழத்தில் ஆரம்பித்து நம்மளுடைய சாப்பிட்ற சாப்பாட்டிலேருந்து அரிசியிலேருந்து பருப்புலேருந்து எல்லாமே வந்து இப்போலாம் கலப்படமாக தான் வந்துட்டுருக்கு. ஒவ்வொரு சீசன்லேயும் ஒரு பழம் சீசனில் எடுத்துக்காங்க, ஒரு மாம்பழ சீசனில் எடுத்துக்கிட்டிங்கனாலும் அது ஒரு கலப்படமாக தான் வந்துட்டுருக்கு. எந்த ஒரு சீசனாக நீங்கள் பாருங்கள், எந்த ஒரு சீசன் வந்து இம்பார்ட்டண்ட்டாக வருதோ அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட சீசன் வரும்போது அந்த உணவுப் பொருட்களில் வந்து கலப்படம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இது வந்து மக்கள்கிட்ட வந்து நம்ம எவ்வளோ தான் வந்து மற்றவர்களும் இயற்கை ஆர்வலர்களும் யார் வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தினாலும் மக்களுக்கு என்ன தேவை, அப்போதைக்கு என்ன அவங்களுடைய நாக்கு ருசி, அந்த ருசி இருந்தால் மட்டும் போதும். அது எப்படியாப்பட்ட பொருளாக இருந்தாலும் சரி, அதில் வந்து கலப்படமே இருந்தாலும் சரி, இல்லை அந்த உணவுப் பொருட்கள் மாதிரியே செயற்கையாக ரெடி பண்ணி அவங்க கொடுத்தாலும் சரி. ஒரு பழத்தை எடுத்துக்காங்க, ஒரு எக்ஸாம்பிள், அந்த பழத்தை வந்து செயற்கையாகவே ரெடி பண்ணி அது ஒரு பழம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாலும் மக்கள் வந்து அதை வாங்கி சாப்பிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை நாக்கு ருசி மட்டும்தான். அந்த நாக்கு ருசி இருந்துச்சு அப்படின்னா போதும், மக்கள் வந்து எந்த ஒரு உணவுப் பொருட்களையும் வந்து அதை ஆராய்ச்சி பண்ணாமல் வாங்கி சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்காங்க. இது வந்து எத்தனையோ சோசியல் மீடியாவில் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, இப்படிலாம் கலப்படம் இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அது மக்கள் வந்து யாருமே ஆராய்ச்சி பண்ணுறது கிடையாது. துரித உணவுப் பொருட்களாகட்டும் இல்லை கலப்படம் மிக்க பொருள்களாகட்டும், உணவுப் பொருட்களை வந்து நம்ம சாப்பிட்டு வளரும்போது நம்மளுடைய வாழ்க்கை எங்கே போய் முடியும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அது வந்து மிகப்பெரிய ஆபத்தை தான் சந்திக்கும். நம்மளுடைய மனிதனுடைய வாழ்க்கை வந்து மிகப்பெரிய ஆபத்தை கண்டிப்பாக சந்திக்க ரெடியாக இருந்துக்கணும். நம்மளுடைய வாழ்க்கை வந்து மிகப்பெரிய ஆபத்தை நோக்கி தான் போயிட்டுருக்குது இந்த மாதிரி கலப்படம் மிக்க பொருளை வந்து சாப்பிடும்போது. இப்போ ஏன்டா வளவலன்னு இழுத்துட்டு இருக்கு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இது வந்து என்னதான் நம்ம வந்து எடுத்து சொன்னாலும் மக்கள் வந்து எதை வந்து சாப்பிட்ணுமோ அவங்க வந்து அவங்க அதை என்ன தான் வந்து நம்ம வந்து அறிவுரை கொடுத்தாலும் அதை தேடி தான் ஓடுவாங்க. இப்போ நான் அதை பற்றி பேச வரலைங்க. அது வந்து உங்களுடைய விருப்பம். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற அது வந்து நீங்கள் வந்து எப்படியாப்பட்ட பொருளை சாப்பிட்றீங்களோ அப்படிங்கிறது அது உங்களுடைய விருப்பம். ஏன்னா நீங்கள் காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்றீங்க. ஒரு பொருளை வந்து 500 ரூபா கொடுத்து வாங்கி சாப்பிட்றதும் ஒரு 100 ரூபா கொடுத்து வாங்கி சாப்பிட்றதும் அது வந்து உங்களுடைய விருப்பம். அதை வந்து யாருமே வந்து தலையிட முடியாது. இப்போ எதை பற்றி சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த நம்மளுடைய வாழ்க்கையிலையும் இன்றியமையாதது வந்து தேன், சரிங்களா? இந்த தேன்லேயும் வந்து இப்போ கலப்படம் வந்து நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த தேனில் வந்து நாங்களாம் வந்து என்னுடைய வீடியோவிலேயே பார்த்தீங்கன்னா தெரியும், என்னுடைய சேனல்லேயே வந்து நிறைய போட்டிருப்பேன். ஒரிஜினல் தேன் வந்து நாங்கள் எடுத்து நாங்கள் ஒரிஜினலாக தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இது வரைக்கும் கடையிலங்கிற தேன் வாங்குற பழக்கமே கிடையாது. ஏன்னா மலை அடிவாரத்தில் இருக்கிறதுனால ஒரிஜினல் தேன் தான் நாங்கள் வந்து எடுத்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். எங்களுடைய குழந்தைங்களுக்காகட்டும் நாங்களாகட்டும் யார் யூஸ் பண்ணாலும் ஒரிஜினல் தேன் தான் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் வந்து இப்போ நம்மளுடைய மக்கள் வந்து அந்த தேனை வந்து எப்படி வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப கன்ஃபியூஷனில் இருப்பாங்க. அது வந்து நம்ம என்ன தான் டெஸ்ட் பண்ணாலும் ஒரிஜினல் ஆகட்டும் போலி ஆகட்டும் எல்லாம் ஒரே மாதிரி தாங்க இருக்குது. எதையுமே கண்டுபிடிக்க முடிய மாட்டேங்குது. ஏன்னா எங்கனாலேயே வந்து எது ஒரிஜினல் எது போலி அப்படிங்கிறது ஒரிஜினல் தேனை வச்சுட்டே இப்போ கடையில் வாங்குற தேனை வச்சு கண்டுபிடிச்சாலும் கண்டுபிடிக்க மாட்டேங்குது. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
தேன் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இது வந்து நாங்கள் அழித்த ஒரிஜினல் கொம்பு தேனுங்க. பாருங்கள், இந்த பாட்டிலில் வந்து நாங்கள் எடுத்து மலையில் எடுத்த ஒரிஜினல் கொம்பு தேன். இது வந்து இந்த தேன் எடுத்து ஒரு 1 இயருக்கு மேலே ஆகுதுங்க. ஆரம்பத்தில் வந்து தேன் வந்து ஒரு எப்படின்னா ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக தெரிஞ்சுச்சு. இது போக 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 அந்த தேன் வந்து பாருங்கள் அப்படியே ரொம்ப டார்க் ஆயிடுச்சு. ஆனால் கீழே வந்து எந்த ஒரு இதுவும் வந்து லேயரும் ஃபார்ம் ஆகலை, ஒரு சக்கரை பாவு மாதிரியோ எதுவுமே கட்டலை. சரிங்களா? இது வந்து ஒரிஜினல் தேன். பார்த்துக்காங்க, இது வந்து ஒரிஜினல் தேன். இப்போ நான் காட்டுறது கடையில் வாங்கின கம்பெனி தேன் ஒரு 3. இங்கே பாருங்கள், இது வந்து நாங்கள் எடுத்த ஒரிஜினல் தேன். இது வந்து எடுத்து ஒரு 1 இயருக்கு மேலே ஆச்சு, அதனால் ரொம்ப டார்க்காக இருக்குது. இந்த தேன் பாட்டில் எல்லாத்தையும் பாருங்கள். இது மூணுமே கம்பெனி தேன், சரிங்களா? மூணும் மூணு கலரில் இருக்குது. அந்த தேன் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இந்த பிளேட்டில் வந்து அந்த 4 தேனையும் ஊற்றி நான் வந்து பேப்பர் வந்து போட்டிருக்கேன். எது வந்து மேலே வரப்போகுதுன்னு சத்தியமாக தெரில. ஒருவேளை வராமையும் கூட இருக்கலாம். இப்போ இந்த 4 தேனுமே வந்து 3 கம்பெனி தேன், நம்மளுடைய ஒரிஜினல் தேன் வந்து பேப்பர் மேலே வராமல் கூட இருக்கலாம். இப்போ இந்த தேன்லாம் வந்து இந்த தேன் பாட்டில்லாம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பைரி டேட் போட்டிருப்பாங்க. இது வந்து யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கள், தேனுக்கு வந்து எக்ஸ்பைரி இருக்கா அப்படிங்கிறது மட்டும் சொல்லுங்கள். ஏன்னா அந்த தேனுக்கு வந்து எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் தேனுக்கு வந்து எக்ஸ்பைரி டேட் கிடையாது. எத்தனை வருடங்கள் இருந்தாலும் அந்த தேன் வந்து நன்றாகத்தான் இருக்கும். ஆனால் வந்து இந்த பாட்டெல்லாம் வந்து எக்ஸ்பைரி டேட் போட்டிருக்காங்க. அதுவும் இல்லாத 100% பியூர் அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க. தேனுனாவே பியூர் தான், எந்த ஒரு கலப்படமும் கிடையாது. ஆனால் இதில் வந்து பியூர்னு போட்டிருக்காங்க, எக்ஸ்பைரி டேட் போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒருவேளை எஃப்எஸ்எஸ்ஐக்காக இந்த டேட் போடுறாங்களா, இல்லை உண்மையாலுமே இந்த கம்பெனிக்காரெலாம் இதுக்கு மேலே எக்ஸ்பைரி ஆயிரும். ஏன்னா இப்போ நீங்கள் எக்ஸ்பைரி டேட் போடுறீங்க, இந்த தேனில் வந்து எக்ஸ்பைரி டேட் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஒரு கஸ்டமராக வரீங்க, வரும்போது இதை எடுத்து பார்க்கும்போது எக்ஸ்பைரி முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த தேன் வாங்காமல் தான் போவீங்க. புரியுதுங்களா? அப்படிங்கும்போது யாருக்கு இது நட்டம்? ஒரிஜினல் தேன் இருந்துச்சு அப்படின்னா அது எத்தனை வருடங்கள் ஆனாலும் மக்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். இதே வந்து கலப்படம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சொல்கிற மாதிரி எக்ஸ்பைரி வந்து கொடுத்துருப்பீங்க. அந்த டேட்டுக்குள்ளே வாங்கினா மட்டும்தான் இது தேனா? இந்த எக்ஸ்பைரி முடிஞ்சு வாங்கினா இது தேன் கிடையாதா? அப்போ எக்ஸ்பைரி ஆயிருமா அந்த தேன்? நீங்கள் பதில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இங்கே பாருங்கள், அந்த பிளேட்டில் நம்ம போட்டு வச்சோம் பார்த்தீங்களா, எந்த இதுவுமே வந்து ஒரிஜினல் தேன் ஆகட்டும் மற்றது எதுவுமே வந்து அந்த பேப்பருக்கு மேலே வரல, பேப்பருக்கு மேலே வரவே இல்லை. இங்கே பாருங்கள், எதுவுமே பேப்பருக்கு மேலே வரல, எல்லாமே வச்சு அழுத்திருக்கு, எந்த தேனுமே பேப்பருக்கு மேலே வரல. இதுலேருந்து நாங்களே வந்து அதான் சொல்கிறோம் பார்த்தீங்களா ஆரம்பத்துலேருந்து, எது ஒரிஜினல் எது போலி அப்படிங்கிறது எங்களாலேயே கண்டுபிடிக்க முடியல.